ஜானு சிபியோட மாமாவை திட்டி விட்டுட்டு என்னாச்சுமான்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. தமிழோட தங்கச்சிக்கிட்ட இந்த மாதிரி அக்கா இன்னும் வரல, ஃபோன் பண்ணாலும் எடுக்க மாட்டேங்கிறா, என்னாச்சுன்னு தெரியலன்னு சொல்கிறாங்க. அதை கேட்டோன்னா ரொம்பவே பதறி போயிடுறாங்க. ஐயோ என்னாச்சுன்னு தெரியலையே அப்படின்னு சொல்கிறாங்க. அப்புறமா அவள் எங்கேயாவது அவங்க ஃப்ரெண்டோட ஊர் சுற்றிட்டு வருவா அப்படின்ற மாதிரி சிபியோட அம்மா சொல்ல, போதும் நிறுத்து, உன் பொண்ணு காணாம போனப்பா அவள் தானே பதறினா, போதும் நிறுத்து, சரி இருமா நான் தமிழை வந்துட்டு எங்கே இருக்க ஆஃபீஸ்லேருந்து வந்துட்டாளா என்ன ஏதுன்னு விசாரிக்க சொல்கிறேன்னு சொல்லிட்டு உடனே வாட்ச்மேன் கால் பண்ணுறாங்க. கால் பண்ணால் இந்த மாதிரி எல்லோரும் கிளம்பிட்டாங்கன்ற மாதிரி அவர் சொல்கிறாரு. எல்லா இடத்துலையும் செக் பண்ணிங்களான்னு எல்லா இடத்துலையும் செக் பண்ணிட்டேன் மேடம், செக் பண்ணிட்டு தான் போகணுன்ற மாதிரி சொல்கிறாங்க. எங்கே போயிருப்பாங்க என்ன இருக்குன்ற மாதிரி யோசிச்சுட்டு இருக்காங்க. அப்போ சிபி எங்கே காணணுன்னா சிபியும் காணுன்றது தெரியுது. ஐயோ சிபியும் காணுன்னா என்ன ஆயிருக்குன்ற மாதிரி யோசிக்கிறாங்க. உடனே மேனேஜர் கால் பண்ணுறாங்க. ஜானு கால் பண்ணி நீங்கள் போய் ஆஃபீஸில் எதுக்கும் ஒரு வாட்டி செக் பண்ணிட்டு வாங்க ஓப்பன் பண்ணி அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. சரி மேனேஜர் போகிறாரு. ஆஃபீஸை ஓப்பன் பண்ண சொல்லி போய் சிசிடிவி செக் பண்ணுறாரு. பார்த்தா அங்கே வந்துட்டு சிபியும் தமிழும் வந்துட்டு ஆஃபீஸ் விட்டு வெளியே போகலன்றது தெரிய வருது. உடனே ஜானுக்கு இன்ஃபார்ம் பண்ண, அப்போ ஆஃபீஸ்லேயே தான் எங்கன்னா மாட்டிகிட்டு இருப்பாங்க, நீங்கள் எல்லா இடத்துலையும் சர்ச் பண்ணுங்க நாங்கள் வந்துடுறோம்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. அப்புறம் வந்துட்டு சிபியோட ஃப்ரெண்டையும் தம்பியும் கூப்பிட்டுக்கிட்டு ஜானு வந்துட்டு ஆஃபீஸ் போகிறாங்க. நீ போய் அம்மாவை பார்த்துக்குமான்னு சொல்லி தமிழோட தங்கச்சி அனுப்பிச்சி விட்றாங்க. இங்கே தமிழும் இவங்களும் வந்துட்டு ரொம்ப குளிரில் நடுங்கிட்டு இருக்காங்க. சிபி நடுங்கிறத பார்த்து அவரை மடியில் படுக்க வச்சுட்டு இவங்க மேலே இது பண்ணிக்கிறாங்க. ரொம்ப குளிரில் நடுங்கி அப்படியே ஒரு மாதிரி மயக்கமாயிடுறாங்க நம்ம தமிழ். அப்புறம் சிபி குளிர்லேருந்து எந்திரிச்சு அப்புறம் தமிழ் தமிழ்னு எழுப்புறாங்க. தமிழ் எந்திரிக்கவே மாட்டேங்கிறாங்க. ஐயோ யாராவது ஹெல்ப் பண்ணுங்க ஹெல்ப் பண்ணுங்கன்னு கத்திட்டு இருக்காங்க. கரெக்டாக வந்துட்டு இங்கே எங்கே தேடிட்டு இருக்காங்க. அப்போ ஜானுக்கு வந்துட்டு போய் தமிழ் ரூமில் செக் பண்ணுறாங்க. அங்கே இருக்க ஃபோனை பார்த்தோன்னா, ஆமாம்ல இவ ஸ்டோர் ரூம் போகிறேன்னு சொன்னா, எப்போ போனாலும் வந்து ஃபோனை வச்சுட்டு தானே போவா, அங்கே சிக்னல் கிடைக்காதுன்னு சொல்லிட்டு அப்படிதான் போய் மாட்டிகிட்டு இருப்பா போல இருக்குன்னு போயிட்டு அந்த ஸ்டோர் ரூம் ஃப்ரீசர் ரூமை வந்துட்டு உடைக்க சொல்லுவாங்க. பூட்டை உடச்சி திறந்து பார்த்தா சிபி இருக்கிறாரு, தமிழ் மயங்கி கிடக்குறாங்க. பார்த்தோன்னே ஷாக் ஆயிடுறாங்க. உடனே ஆம்புலன்ஸ் வர சொல்லி தூக்கிட்டு போகிறாங்க. இங்கே வந்து அவங்க தங்கச்சிக்கும் இவங்களுக்கும் இன்ஃபார்ம் பண்ணிடுறாங்க. தமிழை பார்த்துட்டோம் கூட்டிகிட்டு வரேன்ற மாதிரி ஜானு சொல்லிடுறாங்க, வேறு எதுவும் சொல்லாமல். அப்புறம் ஆம்புலன்ஸில் போயிட்டு இருக்கும்போது கொஞ்ச நேரத்தில் வந்துட்டு கண் முழிச்சிடுறாங்க. தமிழ் ஏன் இப்படி பண்ண, உன் உயிரை காப்பாற்றி இது பண்ணி ஏன் உயிரை காப்பாற்றிருக்கே அப்படின்ற மாதிரி சிபி சொல்ல, எனக்கு ஏதாவது ஒன்று ஆயிடுச்சுன்னா என்ன பண்ணு, நீங்கள் தானே சொல்வீங்க காதலுக்கு கண் இல்லை, இப்படி தான் வந்துட்டு கண்மூடித்தனமாக லவ் பண்ணுன்னு சொல்லிட்டு அதை தான் நான் பண்ணேன்னு சொன்ன உடனே வந்துட்டு சிபி ரொம்பவே ஃபீல் ஆகிட்டாரு. சே நம்ம விளையாட்டாக பண்ண போய் உண்மையிலேயே உயிரை கொடுக்குற அளவுக்கு நம்ம மேலே காதல்னு சொல்கிறாளேன்ற மாதிரி ஃபீல் பண்ணி ஒரு மாதிரி கில்ட்டி ஆகி இறங்கிடுறாரு. அதோட எபிசோட் முடியுது. Thanks for வாட்சிங்.